நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது குவாலியர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை கீழடுக்கில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை பார்க்கும்பொழுதே செயற்கைக்கோள் காணொளிகளின் வாயிலாக தெளிவாக அறிய இயல்கிறது. அதனை சுட்டிக்காட்டும் வகையில் நான் வட்டமிட்டு காட்டியிருக்கேன். இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால அடுத்த 24 மணி நேரத்திலும் சரி, அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கும் சரி, டெல்லி மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாது அந்த சுழற்சி அந்த இடங்களிலேயே அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு அங்குமிங்குமாக நகர்ந்து கொண்டிருக்கும். அதனால் இமயமலை அடிவார பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நேபாளாக இருக்கட்டும், அதே போல் உத்தரப்பிரதேச மாநில பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா கனமழை பதிவாகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உத்தரகாண்ட் மாநிலத்திலும் சில நாட்களில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இந்த தகவலை இதற்கு முந்தைய காணொலியிலேயே நான் சொல்லியிருந்தேன். நிச்சயமாக இமயமலை அடிவார பகுதிகளுக்கு நீங்கள் சுற்றுலா சென்றிருக்கீங்க அப்படிங்கும்பொழுது, குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில், நேபாளில், உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கீங்கங்கும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அங்கே போயிருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. இவை போக தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நேற்றைய தினம் பார்த்திங்கனாக்கா ஆக்டிவிட்டிஸ் பெருசாக இல்லை. நேற்று சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஆனால் ஒரு சொல்லும்படியான அளவுங்கிறது, அதாவது நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இதுவும் நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். ஏன்னா நேற்று முன்தினம் ஓரளவிற்கு மழையானது நிறைய இடங்களில் பதிவாக இருந்தது. குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், சோழிங்கநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 80 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருந்தது. சென்னை மாநகரில் நுங்கம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளிலே 60 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருந்தது. நேற்றைய தினம் ஆக்டிவிட்டிஸ் பெருசாக இல்லை. அந்த பொன்னை அணை மாதிரியான பகுதிகளில், வேலூர் மாவட்டத்தில் அங்கே பார்த்திங்கனாக்கா 30 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான் பதிவாகி இருந்தது. ஆனால் இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் அப்படி இருக்க போகிறது கிடையாது. இப்பொழுதே பார்த்திங்கனாக்கா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் மாநகரை ஒட்டிய இடங்களிலெல்லாம் மழை மையங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேதியை நான் பதிவு பண்ணிடுறேன். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 5/7/2024, ஜூலை மாதம் 5ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 3 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு உற்று நோக்கும்பொழுது திண்டுக்கல் மாநகர் மற்றும் திண்டுக்கல் வேடசந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை மையங்களானது பதிவாகி வருகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக அல்லது சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாகவே மழை மையங்கள் பதிவாகி வந்தது.
தற்பொழுது பார்த்திங்கனாக்கா வலசை சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கன்னா சிறுமலை பழையூர் மற்றும் RMTC நகர் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், துவரங்குறிச்சியை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில், துவரங்குறிச்சி மற்றும் வலசை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதிகாரிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் உருவாக தொடங்கிவிட்டது. குறிப்பாக அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், சென்னாம்பட்டி மாதிரியான பகுதிகளில், வெள்ளித்திருப்பூர் மாதிரியான பகுதிகளிலெல்லாம் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது, பதிவாக தொடங்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மழை மேகங்கள் மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சேலம் மாவட்ட பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாக தான் போகுது. இப்போ இந்த கண்டிஷன்ஸை பார்த்தாலே தெரியும். ஏன்னா சென்னாம்பட்டியில் மழை மேகங்கள் இருக்குங்கும் போது அது மேலும் நகரும்பொழுது மேட்டூர் எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், மேட்டூர் பவானி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். மேட்டூர் அணைக்கு அருகாமையில், அதாவது மேட்டூர் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு அருகாமையில் அந்த பெண்ணாகரம் போகிற சாலையில் கூட சில இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இவை போக திருப்பத்தூருக்கு அருகே இருக்கக்கூடிய ஜவ்வாது மலை பகுதிகளிலும், குறிப்பாக பார்த்திங்கனாக்கா சேர்க்கானூர் சுற்று வட்டார பகுதிகள், சின்னவாத்தனூர் சுற்று வட்டார பகுதிகள், கிழானூர் சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சோளிங்கர் அருகில், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நமக்கு எதை எடுத்துக்காட்டுதுனாக்கா அடுத்த 24 மணி நேரத்தில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆக இருக்கிறத அது வந்து எடுத்துக்காட்டுது. விளாத்திக்குளம் அருகில், விளாத்திக்குளம் வைப்பாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், மேட்டுப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், நாகலாபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், கமலாபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ராமச்சந்திரபுரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களானதை பார்க்க முடிகிறது. அதாவது விளாத்திக்குளம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. அதில் மாற்றங்கள் இல்லை. சேலம் மாவட்டத்தில் மழை வந்து பதிவாக போகுது. சேலம் ஏற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், மேச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், தோப்பூர் தாரமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஓசூர் பெங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ஜிகானி மாதிரியான பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் தற்சமயமே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. இவை தவிர்த்து ஜோலார்பேட்டை மற்றும் ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், பர்கூர் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குன்னத்தூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், மேல்பட்டை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஊத்தாங்கரை மற்றும் செங்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல தான் தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நம்ம ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் போலூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், போலூர் சேட்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆற்காடு மற்றும் அரக்கோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதாவது ராணிப்பேட்டை மாவட்டத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதன் மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. சூலூர்பேட்டை மாதிரியான பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதாவது இந்த எப்படி சொல்கிறது, புலிக்கேடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாக தான் போகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அந்த பகுதிகள் மட்டுமல்லாது காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நள்ளிரவு இரவு நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சூழல்கள் வந்து உருவாகலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரின் புறநகர் பகுதிகளுக்கும் சில இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பெரம்பலூர் மற்றும் நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், உளுந்தூர்பேட்டை பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends. But ரொம்ப பரவலான மழையை நம்ம அந்த பகுதிகளெல்லாம் எதிர்பார்ப்பது என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது. ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் வெப்பசலன மழை பதிவாகி கொண்டு தான் இருக்கும். 7ஆம் தேதி வாக்கில் ஓரளவிற்கு இன்னும் பரவலான வெப்பசலன மழையை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். 7ஆம் தேதினா இன்றைக்கி 5ஆம் தேதி, நாளான்னைக்கு தான். ஸோ நாளை மறுநாள் பார்த்திங்கனாக்கா நம்ம ஓரளவிற்கு பரவலான வெப்பசலன மழையும் எதிர்பார்க்கலாம். கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் பொன்னையணை வேலூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் 20 மில்லிமீட்டர், ஈரோடு மாநகர் ஈரோடு மாவட்டம் 15 மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் 8 மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர், ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் அது. ஸோ புழல் ஏரியில் பார்த்தீங்கன்னாக்கா 8 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் 8 மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 7 மில்லிமீட்டர், மலர் காலனி சென்னை மாநகர் 6 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், சங்கரி துர்க் சேலம் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், திருவிக நகர் சென்னை மாநகர் 5 மில்லிமீட்டர், ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், முன்னாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 5 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும் அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன்.
வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.